Vijay மகன் இயக்கப் போகும் முதல் படத்தை lyca நிறுவனம் சுபாஸ்கரன் தான் தயாரிக்கப் போகிறார் என்ற அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிட்டிருந்தார். அதற்கு jason sanjay கிட்டத்தட்ட நான்கு விதமான கதைகளை ரெடி பண்ணி லைக்காவிடம் கொடுத்திருக்கிறார். அதே நேரத்தில் அவர் எழுதிய எல்லா கதையுமே ஆங்கிலத்தில் தான் இருக்கிறது. அதனால் இந்த கதை அனைத்தையும் தமிழாக்கம் செய்யப்பட்டு வருகிறது. இதற்கிடையில் விஜய்க்கு தன் மகன் இயக்குநராக போகிறார் என்ற விஷயத்தை உடன்பாடு இல்லை என்ற தகவலும் வெளியானது. ஆனாலும் தன் மகன் செய்ய போகிற முதல் விஷயம் வெற்றிகரமாக இருக்க வேண்டும் என்பதனால் மறைமுகமாக அவருக்கு உதவி செய்து வருகிறார். பொதுவாக இயக்குநர்களாக இருக்கும் பலரும் ஆரம்பத்தில் முன்னணி இயக்குநர்களிடம் உதவி இயக்குநராக பணிபுரிந்து பின்புதான் படத்தை எடுக்க ஆரம்பிப்பார்கள். ஆனால் jason sanjay அந்த மாதிரி எந்த பயிற்சியும் எடுக்காததால் படத்தை இயக்கும் அனுபவம் அவரிடம் மிகவும் கம்மியாக தான் இருக்கும். இதனால் இவருடைய வெற்றிக்கு எந்தவித பங்கமும் வந்துவிடக் கூடாது என்பதற்காக விஜய் மறைமுகமாக அவருடைய இயக்குநரை அனுப்பி வைத்திருக்கிறார். இவர் சச்சின் படத்தை எடுத்த ஜான் மகேந்திரன். இவர் யார் என்றால் மறைந்த இயக்குனர் மகேந்திரனின் மகன். தற்போது ஜான் மகேந்திரன் தான் ஜேசன் சஞ்சய்க்கு உதவி செய்து வருகிறார். இதையெல்லாம் தொடர்ந்து அனைத்து விஷயங்களும் சரியாக போய்கொண்டிருக்கும் நேரத்தில் லைக்காவும் முறையாக ஆபீஸ் ஒன்றை ரெடி பண்ணி கொடுத்திருக்கிறார். ஏப்ரல் மே மாதங்களில் படப்பிடிப்பு ஆரம்பமாக போகிறது. மேலும் இதில் கதாநாயகனாக துல்கர் சல்மான் நடிக்கப் போகிறார். இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு கூடிய விரைவில் வெளிவரும்.
மேலும் இது போன்ற புதிய அப்டேட்ஸுக்கு Tamil Patrica சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. இது உங்கள் Tamil Patrica channel.